குருமுகம் அனதீத்ய பிராகவேதான் அசேஷான் நரபதி பரிக்ளிப்தம் சுல்கம் ஆதாது காமஹ ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் த்விஜகுல திலகந்தம் விஷ்ணுசித்தம் நமாமி. ஆழ்வார்கள் ஒவ்வொருவரும் திருவரங்கநாதனை பற்றி எப்படி பாடினார்கள், அவனை என்ன கண்ணோட்டத்திலே அனுபவித்தார்கள் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் கடைசியாக ஆண்டாள் என்கிற கோதை நாச்சியார் திருவரங்கநாதனையே தன்னுடைய கணவனாக பார்த்து அவனுடைய அழகு, அவனுடைய வாக்கு, பேச்சு, இது அனைத்தினுடைய உயர்வையும் பாடினாள் என்று பார்த்தோம். அந்த ஆண்டாளை திருவரங்கநாதன் தானே திருமணம் செய்து கொண்டார். அதனால் ஆண்டாளுடைய தகப்பனாரான பெரியாழ்வார் அந்த திருவரங்கநாதனுக்கே மாமனாராக ஆகிவிட்டார். ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாக்ஷாத் என்று சொல்லுகிறார்கள். உலகத்தாலேயே தொழப்படக்கூடியவர் திருவரங்கநாதன். அந்த திருவரங்கநாதனுக்கே ஒருவர் மாமனார் என்றால் மாமனாரை மருமகன் விழுந்து சேவிக்கத்தானே வேண்டும். அப்ப திருவரங்கநாதனே விழுந்து வணங்கக்கூடிய ஒரு பெருமை பெரியாழ்வார் என்கிற விஷ்ணு சித்தரையே சாரும். அந்த பெரியாழ்வார் திருவரங்கநாதனை பற்றி தன்னுடைய பிரபந்தங்களில் 35 பாசுரங்களிலே தானும் கொண்டாடி பாடியிருக்கிறார், மங்களாசாசனம் செய்திருக்கிறார். கீழிருந்து ஒவ்வொரு ஆழ்வாரையும் பற்றி பார்த்து கொண்டு வந்தோம். பொய்கையாழ்வார் தொடங்கி முதலாழ்வார்களும் நம்மாழ்வாரும் அனைவரும் பாடினார்கள். அதே கிரமத்தில் பெரியாழ்வார் இந்த பெருமானை பற்றி பாடும்போது ஒரு இடத்தில் தெரிவிக்கிறார். சீமாலிகன் அவனோடு தோழமை கொள்ளவும் வல்லாய், சாமாறு அவனை நீ எண்ணி சக்கரத்தால் தலை கொண்டாய், ஆமார் அறியும் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய், ஏமாற்றம் என்னை தவிர்த்தாய் இருவாட்சி பூ சூட்டவாராய் என்று. அதாவது பகவானுக்கு புஷ்பங்களை சூட்டிவிட வேண்டும், அலங்காரம் செய்ய வேண்டும், அதற்காக நான் சமர்ப்பிக்கும் புஷ்பங்களை ஏற்றுக்கொள்ள நீ வா என்று திருவரங்கநாதனை பிரார்த்திக்கிறார். அதில் இந்த பாசுரத்தில் சொல்லுவது, ஆமாறு அறியும் பிரானே அணி அரங்கத்தே கிடந்தாய். இந்த திருவரங்கம் என்பது அணி அரங்கம், இந்த பூமிக்கே ஒரு அழகான ஆபரணம் போல அழகு சேர்க்கக்கூடியது திருவரங்க கஷேத்திரம். அந்த இடத்தில் கண் வளரக்கூடிய பெருமான் ஆமாறு அறியும் பிரான். ஆம் ஆறு என்றால் ஒவ்வொரு செயலையும் எப்படி நடத்த வேண்டும், ஒவ்வொரு நன்மையையும் எப்படி பக்தர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும், தீயவர்களை எப்படியெல்லாம் அழிக்க வேண்டும், இது அனைத்துக்குமான வழிகளை பகவான் அறிவாராம். ஆம் ஆறு, ஆம் என்றால் நடக்கக்கூடிய, ஆறு என்றால் முறை. ஒவ்வொரு காரியத்தையும் எப்படி நடத்த வேண்டும், யார் யாருக்கு எந்தெந்த நன்மை செய்ய வேண்டும் என்று ஜெகத் ரக்ஷண சிந்தா, உலகத்தில் யாரையெல்லாம் ரட்சிக்க வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டே பகவான் சயனித்திருக்கிறாராம். அவர் என்னமோ உறங்கிக் கொண்டிருக்கிறார். பார்க்கடலிலும் பகவான் உறங்குவது கிடையாது. கள்ள நித்திரை, யோக நித்திரை என்று சொல்லுவார்கள். உண்மையான நித்திரை தூக்கம் கிடையாது. அப்படியே கண்ணை மூடி பகவான் சிந்தனம் செய்து கொண்டிருக்கிறார். எந்தெந்த பக்தன் எப்போது அழைப்பாரோ, யாருக்கு நன்மை ஏற்படுத்தலாம், யாருக்கு தீமை ஏற்படுத்த வேண்டும், அரக்கர்களை எப்படி கையாளலாம், நல்லவர்களுக்கு எப்படி அனுகிரகிக்கலாம், இது அனைத்தையும் யோசித்துக் கொண்டே இருப்பாராம். பார்க்கடலில் சயனித்த மூர்த்தி. அந்த பார்க்கடல் பெருமாள் தானே இந்த இடத்துக்கு வந்திருக்கார். பார்க்கடலிருந்து தோன்றினவர் தானே இந்த ஸ்ரீரங்கநாதனே. அப்ப வியூகமூர்த்தியினுடைய குணம் இந்த பெருமானுக்கும் உண்டு. அதனால் ஆமாறு அறியும் பிரானே, யாருக்கு எதை எப்படி நடத்த வேண்டும் என்பதை யோசித்துக் கொண்டே தெரிந்து வைத்துக் கொண்டு இருக்கிறாராம். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறார். பகவான் கண்ணன் இருக்கும்போது அவனுக்கு ஒரு தோழன் இருந்தானாம், சீமாலிகன் என்று அவனுக்கு பெயர். கண்ணனைப் போலவே தானும் இருக்க வேண்டும்னு எண்ணம். அவருடைய நடை, உடை, பாவனை, பேச்சு இது அனைத்தையும் அப்படியே தானும் அனுகாரம் செய்தார். அவருக்கு ஒரு விபரீதமான ஆசை வந்தது. சக்கராயுதம் கண்ணனிடத்தில் இருக்கிறதே, அதை நாமும் வைத்துக் கொண்டால் என்ன என்று ஆசைப்பட்டார். இவருடைய விளையாட்டுக்கு ஏதோ ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், இவரை கொல்ல வேண்டும் என்று கண்ணன் முடிவெடுத்து விட்டார். ஆனால் நண்பனை எப்படி கொல்லுவது, கொன்றால் உலகத்தில் பழி வந்துவிடும். அதனால வேண்டும் என்று என்ன செய்தார், சரி வா, உனக்கு சக்கராயுதத்தை பிரயோகிக்க சொல்லிக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அழைத்து கொண்டு போய் கையை இப்படி சக்கரத்தை வைத்துக் கொண்டு இப்படி எய்தாராம். அதான் சீமாலிகனும் பண்ண உடனே சக்கரம் வெளியே போச்சு. திரும்ப சக்கரம் வரச்சே கையில் வாங்கி பிடிக்க வேண்டுமே, அதை காட்டும் போது இப்படி தள்ளி வைத்து காட்டாமல் கையை இப்படி கிட்டக்க வச்சு கண்ணன் காட்டினாராம். அதை பார்த்து சீமாலிகனும் உடனே, ஓ கையை இப்படி வைத்து பிடிக்க வேண்டும் என்று நினைத்த உடனே சக்கரம் வந்து கையில் நிற்பதற்குள்ள பெரிய சக்கரம் கழுத்தையே வெட்டி விட்டது. சீமாலிகனுக்கு உயிர் போய்விட்டது. உலகத்தில் என்ன சொல்லுவார்கள், ஓ விளையாட்டின் போது ஏதோ விபத்து நடந்தது, சீமாலிகன் உயிரிழந்து விட்டான்னு சொல்லிவிடுவார்கள். ஆனால் உண்மையில் கண்ணனுடைய அழகான திட்டம் தான். இப்படி நண்பனையும் எப்படி கொல்லுவது, யாரை எப்படி கையாள வேண்டும் என்று அனைத்தையும் அறிந்து வைத்திருப்பவர் பகவான். அதை போல என்னை கையாள அவருக்கு தெரியாதா? எப்படி இந்த ஜீவாத்மாவுக்கு இருக்கும் அகங்காரம், மமகாரம், ஆசை, விருப்பு, கோபம் இது அனைத்தையும் ஒழித்து அவன் திருவடிகளில் எப்படி பக்தி ஏற்படுத்த வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். ஆமாரறியும் பிரானே அணியரங்கத்தே கிடந்தாய். உலகத்தையே ரட்சிப்பதற்கான எண்ண ஓட்டம் இந்த திருவரங்கநாதனுக்குத்தான் இருக்கிறது என்று பெரியாழ்வார் அனுபவிக்கிறார். அதற்கடுத்தது முக்கியமான ஒரு ஆழ்வார் திருவரங்கம் என்று சொன்னாலே குலசேகராழ்வாரை பற்றி கண்டிப்பாக பார்க்க வேண்டும். குஷ்யதே யஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே தமகம் சிரசா வந்தே ராஜானம் குலசேகரம் என்று இந்த பெருமாள் குலசேகர ஆழ்வாரை பற்றின தனியன். இவர் கேரள மாநிலத்தில் சேர குலத்திலே ராஜாவாக பிறந்தவர்.
அவர் சிறந்த பக்தியோடு திருவரங்கநாதனை சேவிக்க வேண்டும் என்கிற ஆசை உடையவர். தினமுமே அவருடைய ஊரிலே ஒரு பெரிய பறை சாற்றி இன்றைக்கு அரசர் திருவரங்கம் செல்லுகிறார் என்று அறிவிப்பார்களாம். அடுத்த நாள் வந்து அதே அறிவிப்பு நடக்குமாம். அடுத்த நாள் வந்து அதே அறிவிப்பு நடக்குமா. குஷ்யத்தே எஸ்ய நகரே ரங்கயாத்ரா தினே தினே, குலசேகரர் வாழ்ந்து வந்த ஊரிலே தினமுமே ராஜா புறப்பட்டு திருவரங்கம் செல்லுகிறார் என்று பெரிய பறை அறிவித்து அறிவித்துக் கொண்டே இருப்பார்களாம். ஏன் அவர் புறப்பட்டு போகவே இல்லையா என்றால் அவருக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை. ஆனா தினமுமே புறப்படுவார். ஏதோ ராஜ்ய காரியங்கள் வரும், யாரோ நாலு பக்தர்கள் வந்தால் அவர்களுக்கு உபச்சாரம் செய்வதற்காக தங்கி விடுவாராம். ஆனா தினமுமே திருவரங்கத்துக்கு செல்ல வேண்டும். நம்முடைய அடி நாமும் பிரார்த்திக்கணும். எங்கேயோ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலை எழுந்தவுடனே திருவரங்கம் எந்த திசையில் இருக்கிறதோ அதை நோக்கி ஒரு 4 அடிகளாவது நடந்து இன்றைக்கு இவ்வளவுதாவது வர முடிந்தது, நீதான் அருள் புரிந்து என்னை அழைத்துக் கொள்ள வேண்டும், உன்னுடைய தரிசனத்தை நீயே கொடுக்க வேண்டும்னு பிரார்த்திக்க வேண்டுமே. பிரார்த்தனையே இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையே வாழ்ந்து கொண்டிருந்தால் பகவான் எதற்கு நமக்கு அருள் புரிய வேண்டும்? அந்த ஒரு சின்ன ஆசையாவது பட வேண்டும். அந்த ஆசைதான் குலசேகராழ்வாருக்கு அதிகமாக இருந்தது. தன்னுடைய பெருமாள் திருமொழி என்கிற திவ்ய பிரபந்தம் அதுல பாடுகிறார். அந்த பெருமானை எப்போது நான் அடையப் போகிறேன்? வாயோரி ரைஞோரு துதங்களார்ந்த வளையுடம்பில் அழல் நாகம் உமிழ்ந்த செந்தி வீயாத மலர்ச்சென்னி விதானமே போல் மேன்மேலும் மிகவெங்கும் பறந்ததன் கீழ். ஆதிசேஷனுக்குள்ள இந்த திருவரங்க பெருமாள் சயனித்திருக்காரே, என் கண்ணினகள் என்றுகொளோ கழிக்கும் நாளே. என் கண்ணுக்கு ரொம்ப தாகம் எடுத்திருக்கிறது. ஒரு மழையே பெய்யாத ஒரு பூமி வறண்டு போயிருக்குமே, அதை போல ஆழ்வார்களுடைய கண்ணு வறண்டு போயிருக்கிறதாம். என்றைக்கு திருவரங்கநாதனை சேவிக்கிறேனோ அன்றுதான் என் கண்கள் குளிரப் போகின்றன. அந்த அமுதம் எப்படி ஒரு மழை பொழிந்தால் உடனே பூமிக்கு ஒரு செழிப்பு ஆனந்தம் ஏற்படுமோ, அதை போல கண்ணினைகள் பகவானை சேவித்தால் தான் களிப்பு ஏற்படுமே தவிர உலக விஷயங்களை பார்த்து எனக்கு எந்த ஆனந்தமும் கிடையாது. என் வாயார எண்ணுகொலோ வாழ்த்து நாளே அம்மான் தன் அடியணை கீழ் அலர்களிட்டு அங்கு அடியவரோடு என்றுகொலோ அணுகும் நாளே. வரிசையா அடுத்தடுத்து பாடுறார். அந்த பகவானை சேவிக்க வேண்டும், அவரை பத்தி வாயார பாட வேண்டும், கைகளால் ஒரு 2 புஷ்பங்களை கொண்டாவது அந்த பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும், சமர்ப்பித்து பூஜை செய்ய வேண்டும், அவனுடைய பக்தர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். குலசேகராழ்வாருடைய பாசுரங்களில் 2 முக்கியமான கருத்துகள். ஒன்று, திருவரங்கநாதனை சேவிக்க வேண்டும். அவரை சேவிப்பதுதான் கண் படைத்த பயன். அது என்னைக்கு கிடைக்குமோ என்னைக்கு கிடைக்குமோன்னு பாரிக்க வேண்டும். அது என்னைக்கோ கிடைக்கும் சாமி, கிடைக்கும் போது இருக்கட்டும் என்று நமக்கு ஒரு உயர்ந்த ஒரு வைர அட்டியல், ஒரு நெக்லஸ் யாரோ ஒருத்தர் பரிசு கொடுக்கிறார் அப்படின்னு சொல்லிவிட்டார்கள்னு வச்சுப்போம். அது என்னைக்கு கிடைக்கும் சுவாமி? அடுத்த நாள் வந்துருமா, நாளைக்கு வந்துருமா, ஒரு வாரம் கழிச்சு ஒரு கல்யாணம் இருக்கா, அன்னைக்கு நான் போட்டுட்டு போகலாமா? துடிக்கிறோம் இல்லையோ. ஒரு வைர அட்டியல் கிடைக்க போறதுன்னு சொன்னாலே துடிப்பு ஏற்படுகிறதே. பெருமான் என்கிற பெரிய பெருமானுடைய சேவை கிடைக்கும் என்றால் என்று கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? 10 நிமிஷம் நிற்க விடுவாளா, 2 நிமிஷம் நிற்க விடுவாளா, உற்சவரா மூலவரா, அது வைகுண்ட ஏகாதசி அன்னிக்கா, சாதாரண நாளா, புறப்பாடா கிடையாதா, அவர் என்ன கிரீட்டம், என்ன சிரிப்பு, என்ன அழகு, என்ன அங்கி, என்னென்ன சாத்தி கொண்டிருப்பார்னு ஒரு பாரிப்பு வேண்டுமே. அந்த பாரிப்பு தான் குலசேகர ஆழ்வாருடைய பாசுரங்களிலே நாம் காணலாம். அது ஒரு கருத்து. மற்றொரு கருத்து அவர் தெரிவிப்பது, திருவரங்கநாதனுடைய பக்தர்கள் தான் எனக்கு தலைவர்கள். திருவரங்கநாதனை அடைவதை விட அவனுடைய பக்தர்களை அடைவது முக்கியம். தேட்டரும் திரள் தேனினை தென்னரங்கனை திருமாதுவாழ் வாட்டமில் வனமாலை மார்பனை வாழ்த்தி மால்கொள் சிந்தையராய் ஆட்டம் மேவி அலந்தழை தயர்வெய்தும் மெய்யடியார்கள் தம் ஈட்டம் கண்டிடக் கூடுமேல் அதுகாணும் கண் பயனாவதே. கண் படைத்த பயன் என்ன? பகவானை பாற்றி பாடக்கூடிய பக்தர்கள். அந்த பாடத் தொடங்கின உடனே கண்ணிலிருந்து அப்படியே கண்ணீர் பெருகுமாம். வெறும இருக்க முடியாம அப்படியே எழுந்து நாட்டியம் கூத்தாடத் தொடங்குவார்களாம். அதை போல பகவானுடைய பக்தியிலே ஈடுபட்டு நாம சங்கீர்த்தனம் செய்து ஆடி பாடி அரங்கவோ என் அழைக்கும் தொண்டரடிப்பொடி ஆடனாம் பெரில் கங்கை நீர் குடைந்தாடும் வேட்கை என்னாவதேன்னு தெரிவிக்கிறார். உலகத்துல எல்லாரும் என்னமோ கங்கையில நீராடினால் புனிதம், கங்கையில நீராட வேண்டும்னு சொல்லுகிறாளே, எனக்கு அதெல்லாம் ஆசை கிடையாது. பகவான் திருவரங்கநாதனை பற்றி பாடக்கூடிய பக்தர்களுடைய கால் தூசி இருக்கிறதே, அந்த தூசியிலே நாம் குளித்து விட்டோம் என்றால் அதற்கு மேல கங்கை எந்த புனிதத்தன்மையும் கொடுத்து விட முடியாது. அந்த பக்தர்கள் தான் சிறந்தவர்கள். அந்த ரொம்ப அழகாக சொல்றார். நாமெல்லாம் நெத்தியில திலகம் இட்டுக் கொள்ளுகிறோம். குலசேகர ஆழ்வார் பெரிய ராஜா, அவர் எப்பேற்பட்ட திலகம் அணிந்திருப்பார். அவர் சொல்லக்கூடியது எனக்கு இந்த திலகத்திலெல்லாம் எண்ணமே கிடையாது. திருவரங்கநாதனுடைய பக்தர்கள் ஒருவருக்கொருவர் அவனுடைய குணங்கள் அவனுடைய லீலைகளை பற்றி பேசிக்கொள்வார்களாம். பேசி பேசி கண்ணிலிருந்து தண்ணீர் அப்படியே வெளியில காவேரி, வடதிருக்காவேரி, தென்திருக்காவேரி ஓடுகிறதோ இல்லையோ, இவர்கள் கண்ணிலிருந்து கண்ணீரே காவிரியாட்டம் ஓடி வருமாம். அந்த கண்ணீர் கீழே இருக்கக்கூடிய மணலிலே விழுந்து கலந்ததென்றால் அது ஒரு அப்படியே சகதியாட்டம், ஒரு குழம்பாட்டம் வருமோ இல்லையோ, அந்த சேற்றை என் சென்னிக்க அணிவனே. பக்தர்கள் பேசிக்கொண்டு அந்த கண்ணீரும் மணலும் சேர்ந்த ஒரு திலகம் கிடைக்கும் என்றால் அதுதான் சிறந்த திலகம், என் சென்னிக்கு அதுதான் சிறந்த ஆபரணம் என்று குலசேகராழ்வார் பாடுகிறார். அப்ப பெரியாழ்வார் சொன்னது உலகத்தை ரட்சிப்பதற்கான எண்ணத்தோடு பகவான் இருக்கிறார் என்று. குலசேகராழ்வார் பாடினது தினமும் ஆசைப்பட வேண்டும், கிடைக்கிறதா இல்லையா என்பது பிற்பாடு, ஆசை அவனை சேவிக்க வேண்டும் சேவிக்க வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். அதே போல அவனுடைய பக்தர்கள் மிகச் சிறந்தவர்கள் என்று பாடினார். அதையே அடுத்தாழ்வார் தொண்டரடிப்பொடியாழ்வார் தொடர்ந்தார். மேம்பொருள் போகவிட்டு மெய்மையை மிக உணர்ந்து ஆம்பரி சரிந்து கொண்டு ஐம்புலன் அகத்தடக்கி காம்பரத் தலை சிரைத்து உன் கடைத்தலை இருந்து வாழும் சோம்பரை உகத்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே. திருவரங்கநாதனுக்கு யாரை பிடிக்கும்னால் அகங்காரம், மமகாரம், காமம், குரோதம் இது அனைத்தையும் முற்றிலுமாக தொலைத்து விட்டு சோம்பரை உகத்தி போலும், சோம்பேறித்தனத்தோடு இருக்கணுமா. எனக்கு இந்த யாகம் பண்ணணும், அந்த ஹோமம் பண்ணணும், சொர்க்கத்துக்கு போகணும், அங்கு செல்ல வேண்டும், என்னென்ன கர்மங்களை பண்ணலாம்னு பதட்டம் அடையக்கூடாது. என்னை ரட்சிக்கும் பொறுப்பு திருவரங்கநாதனுடையது. அவர் பார்த்து எனக்கு மோட்சம் கொடுக்கிறேன்னு சொல்லிவிட்டார். இனி நான் செய்வதற்கு என்ன இருக்கிறது? ஆனந்தமாக திருவரங்கத்திலே இருந்து பெருமானை தரிசித்துக் கொண்டு என்னால் முடிந்த தொண்டுகளை செய்ய வேண்டுமே தவிர என்கிற சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனம் உலகத்திலே தாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இங்கு ஆழ்வார் சொல்லக்கூடிய சோம்பேறித்தனம், நான் ஒன்றை செய்து முக்தியடைய வேண்டும் என்று எண்ணவே கூடாது. அந்த விஷயத்துல சோம்பேறியாக இருக்க வேண்டும். ஆனா கைங்கரியம் பண்ணும்போது 24 மணி நேரம் போதவில்லை சுவாமி, இன்னொரு 2 மணி நேரம் கிடைத்தால் கூட நான் திருவரங்கநாதனுக்கு தொண்டு செய்வேன் என்று கைங்கரியத்தில் அதிகமான எண்ணம் இருக்க வேண்டும். ஆனா மோட்சத்தை அடைவதற்காக கைங்கரியமானு கேட்டால் அது கிடையாது. என்னுடைய அன்பின் வெளிப்பாடாக கைங்கரியம் செய்கிறேன், மோட்சத்துக்கு நான் எதுவும் செய்ய தேவையில்லை என்று இருக்கக்கூடிய பக்தர்கள் தான் திருவரங்கத்தில் வாழ்வார்களாம். அப்படிப்பட்ட சோம்பரை உகத்தி போலும் பகவான் மிடித்தும் பிடித்து அவர்களோடு சேர்ந்திருக்கிறார் என்று தெரிவித்தார். அப்ப தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய கருத்து, என் முயற்சியால் முக்தி ஒரு நாளும் அல்ல, நான் எந்த ஒரு முயற்சியும் செய்வதும் தகுதியையே நான் கொள்ளவில்லை, பகவானுடைய அனுகிரகம் இருந்தால்தான் முக்தி. அந்த பகவான் அனுகிரகம் கிடைத்து விட்டால் அதுக்கு மேல வாழ்க்கையில் எந்த பதட்டமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம். என்றைக்கு பகவான் மோட்சம் கொடுப்பாரோ கொடுக்கட்டும், அதுவரை நான் ஸ்ரீரங்கத்தில் ஆனந்தமாக பகவானுக்கு தொண்டு செய்கிறேன் என்று வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. அப்படி இருப்பவர்களைத்தான் பகவானும் விரும்புகிறார் என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தெரிவித்தார். இன்னும் 2 ஆழ்வார்கள், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார், அவர்கள் இருவரும் பெருமானை அனுபவித்ததை அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.